வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். திண்டிவனம் அருகே நேருக்கு நேர் இருசக்கர வாகனம் மோதல். இரண்டு பேர் சம்பவ இடத்திலேயே பலி. உடன் வந்த இரண்டு பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதி. அரசு பேருந்தில் தவறவிட்ட நகைகள் மற்றும் பணத்தை போலீசில் ஒப்படைத்த நடத்துனர் மற்றும் ஓட்டுநரின் செயல் பொதுமக்கள் பாராட்டு. பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டம். இனி விரிவான செய்திகள். திண்டிவனம் அருகே நேருக்கு நேர் இருசக்கர வாகனம் மோதல். இரண்டு பேர் சம்பவ இடத்திலேயே பலி. உடன் வந்த இரண்டு பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதி. திண்டிவனம் அடுத்த மேல் பக்கத்தில் இருந்து இருசக்கர வாகனத்தில் சதீஷ் என்பவர் தனது இருசக்கர வாகனத்தில் திண்டிவனம் நோக்கி வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது எதிர் திசையில் திண்டிவனத்தில் இருந்து மேல் பக்கத்திற்கு சிம்பு, கைலாஷ், சுகுமார் ஆகிய மூன்று பேரும் எதிர் திசையில் அதிவேகமாக வந்ததாக கூறப்படுகிறது. இதில் இருசக்கர வாகனமும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் இருசக்கர வாகனம் இரண்டும் முழுவதும் அப்பளம் போல் நொறுங்கியது. இதில் வைரபுரம் பகுதியைச் சேர்ந்த சிலம்பு வயது இருபத்தி மூன்று மற்றும் எதிர் திசையில் இருசக்கர வாகனத்தில் வந்த மேல்பாக்க பகுதியைச் சேர்ந்த சதீஷ் ஆகிய இருவரும் சம்பவ இடத்திலேயே தலை நசுங்கி உயிரிழந்தனர். சிம்புவுடன் வந்த மேல்பக்கம் பகுதியைச் சேர்ந்த கைலாஷ், சுகுமார் ஆகியோர் பலத்த காயமடைந்து திண்டிவனம் அரசு பொது மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக நூற்றி எட்டு ஆம்புலன்ஸில் சேர்க்கப்பட்டனர். மேலும் திண்டிவனம் அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக புதுவை ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து குறித்து ரோஷனை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் அந்த பகுதி மக்களிடையே சோகத்தை ஏற்படுத்தி உள்ளது. அரசு பேருந்தில் தவறவிட்ட நகைகள் மற்றும் பணத்தை போலீசில் ஒப்படைத்த நடத்துனர் மற்றும் ஓட்டுநரின் செயல் பொதுமக்களின் பாராட்டுக்களை பெற்றுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த மேல்மன்னூர் துறிஞ்சிப்பூண்டி கிராமத்தை சேர்ந்தவர் சங்கர், வயது நாற்பத்தி ஐந்து. எலக்ட்ரீஷியனான இவர் தனது மனைவி நிஷாந்தியுடன் சென்னைக்கு செல்வதற்காக திருவண்ணாமலை சென்னை அரசு பேருந்தில் செஞ்சி பேருந்து நிறுத்தத்தில் ஏறி உள்ளார். பின்னர் வேறு பேருந்து மூலம் சென்னை செல்வதற்காக தான் கையில் வைத்திருந்த பைகளை ஞாபக மறதியாக பேருந்து இருக்கையில் வைத்துவிட்டு கணவன் மனைவி இருவரும் இறங்கி உள்ளனர். திடீரென்று தன் கையில் வைத்திருந்த பை ஞாபகம் வரவே அவசர அவசரமாக நின்றிருந்த பேருந்தை தேடி உள்ளனர். ஆனால் அதற்குள் அந்த பேருந்து அங்கிருந்து புறப்பட்டு சென்றது. உடனே சங்கர் செஞ்சி காவல் நிலையத்தில் பேருந்தில் தனது பை தவறவிட்டது குறித்து தகவல் தெரிவித்தார்.
இந்த நிலையில் அரசு பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பேருந்தில் சங்கர் தவறவிட்ட பையை ஓலக்கூர் காவல் நிலையத்தில் கொடுத்துவிட்டு சென்னைக்கு புறப்பட்டு சென்றனர். செஞ்சி காவல் நிலையத்தில் சங்கர் பை தவறவிட்டது குறித்து அனைத்து காவல் நிலையங்களுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து ஓலக்கூர் காவல் நிலையத்தில் அந்த பை இருப்பதாக கூறியதனால் தவறவிட்ட சங்கர் மற்றும் அவரது மனைவி ஓலக்கூர் காவல் நிலையம் சென்று அந்த பையை பெற்றுக்கொண்டனர். சங்கர் தவறவிட்ட அந்த பையில் ரூபாய் நாற்பத்தி ஐந்தாயிரம் ரொக்கப்பணம், இருநூறு கிராம் எடையுள்ள வெள்ளி கொலுசு, ஒன்றரை சவரன் தங்க நகைகள் இருந்தது தெரிய வந்தது. இவை அனைத்தையும் காவல் நிலையத்தில் ஒப்படைத்த அரசு பேருந்து நடத்துனர் மற்றும் ஓட்டுநர் ஆகியோரின் செயலை பொதுமக்கள் வெகுவாக பாராட்டினர். பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதனால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி மாநில சுகாதாரத்துறையில் புதுச்சேரி, காரைக்கால், மாகே, ஏனாம் பகுதிகளில் உள்ள மருத்துவமனைகளில் அறுபதுக்கும் மேற்பட்ட நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் பணியில் உள்ளனர். கடந்த பதினெட்டு ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வரும் இவர்களுக்கு தேசிய கிராமப்புற சுகாதார திட்ட நிதியில் இருந்து ஊதியம் வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த நான்கு ஆண்டுகளாக பதவி உயர்வு, சம்பள உயர்வு, போனஸ் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஆனால் சுகாதாரத்துறை இயக்குநர் நடவடிக்கை எடுப்பதற்கு பதிலாக சம்பளம் நிறுத்தம் செய்வதாகவும் ஊதிய உயர்வு அளிக்கக்கூடாது என்று ஆணை போட்டிருப்பதாகவும் ஓட்டுநர்கள் குற்றம் சாட்டினர். இந்த நிலையில் சுகாதாரத்துறை அலுவலகத்தில் இயக்குநர் ஸ்ரீராமுலு அறையின் முன்பாக நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் தரையில் அமர்ந்து தொடர் தர்ணாவில் ஈடுபட்டனர். மேலும் கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் வரும் இருபத்தி நான்காம் தேதி ஒட்டுமொத்தமாக பணிகளை புறக்கணித்து தொடர் போராட்டங்களில் ஈடுபட உள்ளதாக எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
ஆம்புலன்ஸ் ஓட்டுநருடைய வாழ்வாதாரத்தை சரி செய்ய கோரி மாண்புமிகு புதுவை முதலமைச்சர் சட்டமன்றத்திலே அளித்த வாக்குறுதியின் அடிப்படையிலே கடந்த பத்தொன்பது ஆண்டுகளாக நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநராக பணியாற்றி கொண்டிருக்கிறவர்கள் அவுட் சோர்ஸ் கிடையாது என்றும் அவர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்கின்ற அந்த வாக்குறுதியை உடனடியாக அமுல்படுத்த கோரியும், காலியாக இருக்கின்ற ஓட்டுநர் பதவியை நிரப்ப கோரியும், நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களுக்கு கடந்த மோகன்குமார் இயக்குநராக இருக்கும் போதும் ராமன் அவர்கள் இயக்குநராக இருக்கும் போதும் கிடைத்து வந்த ராயல்டி, போனஸ், ஊதிய உயர்வுகளை நிறுத்தி வைத்து அவருடைய வாழ்வாதாரத்திலே இன்றைக்கு கேள்விக்குறியாக்கி கொண்டிருக்கின்ற இந்த இயக்குனர் ஸ்ரீராமுலு அவருடைய நடவடிக்கையை கண்டித்தும், புதுச்சேரி மாநிலத்துடைய சுகாதாரத்துறையை முற்றிலுமாக சீரழித்துக் கொண்டிருக்கின்ற இவரை உடனடியாக பணி நீக்கம் செய்ய வேண்டியும்.
புதுச்சேரி வில்லியனூர் காவல் நிலையத்தில் வேலை செய்யும் போலீஸ் கான்ஸ்டபிள் செல்வம் அவர்கள் இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று தனது சொந்த வேலையாக சென்னைக்கு சென்றுள்ளார். எதிர்பாராத விதமாக கிழக்கு கடற்கரை சாலை வெண்ணாங்கப்பட்டு அருகில் கார் விபத்துக்கு உள்ளானது. இதில் காவலர் செல்வம் சம்பவ இடத்திலேயே இறந்தார். தற்பொழுது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். வீட்டின் உரிமையாளர் மற்றும் வாடகைதாரர் இடையே ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக நீதிமன்ற உத்தரவு பேரில் வாடகைதாரரை வெளியேற்றிவிட்டு வீட்டை மீட்டு உரியவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. புதுச்சேரி காமாட்சி அம்மன் கோவில் வீதியை சேர்ந்தவர் கிருஷ்ணசுவாமி. இவரது வீட்டில் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு செண்பகவல்லி என்பவர் தனது குடும்பத்துடன் வாடகைக்கு குடியேறினார். இந்த நிலையில் வாடகை சரியாக கொடுக்காததால் வீட்டின் உரிமையாளரான கிருஷ்ணராஜ் உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்கினை விசாரித்த நீதிபதிகள் வாடகை தராமல் இழுத்தடிக்கும் செண்பகவல்லியை வீட்டிலிருந்து வெளியேற்றிவிட்டு வீட்டை மீட்டு உரிமையாளரிடம் வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். இந்த உத்தரவின் பேரில் இன்று நீதிமன்ற உத்தரவுடன் வீட்டிற்கு வந்த நீதிமன்ற அமீனா அதற்கான உத்தரவை காண்பித்து வீட்டில் வாடகை இருந்தவரை பொருட்களுடன் வெளியேற்றிவிட்டு வீட்டை உரிமையாளரிடம் ஒப்படைத்தனர். மேலும் இந்த சம்பவத்தில் இருதரப்புக்கும் ஆதரவாக பல்வேறு அரசியல் கட்சியினர், சமூக நல அமைப்பினர் ஒன்று திரண்டதனால் காமாட்சி அம்மன் கோவில் வீதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
கொடுத்துருக்கேன்.
கோயில் நிர்வாகத்திலும் லெட்டர் கொடுத்துறாங்க. கோயிலுக்கு ஒப்படைக்க சொல்லி கோயில் நிர்வாகத்துல லெட்டர் கொடுத்துறாங்க.
இருக்கலாம். அவங்க
லெட்டர் காட்டுமா? கோயில் லெட்டர் காட்டுமா?
அவர் வந்து கோர்ட்டை மீறி வாங்கினா வாங்கி சொல்லுங்க, எனக்கு ஒண்ணும் கிடையாது.
ஆ, எப்படி சார் கோர்ட்டு மீறி எப்படி சார்?
அது எப்படி அப்ப அப்படின்னா கோர்ட்டு நான் தான் சார் காலி வந்துக்கிறேன்.
சார் அப்புறம் அவருக்கு எதுக்கு நீதிமன்ற உத்தரவு எப்படி வேணா வாங்கலாமே சார்?
கோர்ட்ல பேசி இங்க வாங்கிக்க வேண்டியது இல்ல. எனக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க, என்ன பண்ண
அவர் ஹெச்ஆர் என்ன டிபார்ட்மெண்ட் என்ன வேலை
நீங்க யாரும் இதுல நீங்க யாரும் வெளியே இருக்கிறவங்க மட்டும் தான் எனக்கு உள்ள இருக்கிறவங்க தூக்கி வெளியில போட்டு என்னன்றதுதான் இது.
ஹெச்ஆர் ஒப்படைக்க சார். அப்படின்னா பொது
கோர்ட் ஒர்க்குக்காக நான் வந்துக்கிறேன். இதுக்கு வந்து என்ன சொல்ல வரீங்கன்றதான் என்னுடைய இது. காலி பண்ணிட்டா காலி பண்ணிட்டாங்க கோர்ட்டுக்கு சொல்லிடுவேன், காலி பண்ணிட்டாங்க அவங்க காலி பண்ணி கொடுத்துட்டாங்கன்னு. இவர் என்ன செய்யணுமோ அடுத்து அவர் பார்த்துக்கணும். கவர்மெண்ட் என்ன செய்யணுமோ அதை அவங்க பார்க்கணும். அது அவங்களுடைய இது. என்னுடைய இதுக்கு
சார். அப்ப நீங்க வந்து கோர்ட்டு மூலியம் பேசுங்க.
உங்களுக்கு வந்து பப்ளிக் என்ன சொல்றாங்கன்னா, இவங்ககிட்ட இருந்து நம்ம அடுத்த அதுக்கு என்ன வழின்னு நீங்க பார்க்கணும். சரி, என்ன சூழ்நிலைன்றதெல்லாம் நீங்க பார்த்து சொல்லணுன்றதுக்காக அதை
புதுச்சேரி ராஜ்பவன் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வாழைக்குளம் முருகேச கிராமினி தோட்டம் அரசு குடியிருப்பு பகுதியில் பாதாள சாக்கடை கழிவுநீர் குழாய்களில் அடைப்புக்கு உள்ளாகி கழிவுநீர் வெகு நாளாக சாலையில் வழிந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. மேலும் அங்கே வசிக்கும் பொதுமக்களுக்கும் குறிப்பாக அருகில் உள்ள அங்கன்வாடி குழந்தைகளுக்கும் சுகாதார கேடு விளைவிக்கும் அபாயகரமான சூழ்நிலை இருந்து வந்தது.
இது சம்பந்தமாக பொதுப்பணித்துறை அலுவலகத்தில் பொதுமக்கள் பலமுறை புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனை அடுத்து அந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் முன்னாள் அமைச்சர் திரு ப கண்ணன் அவர்களின் மகன் விக்னேஷ் கண்ணனிடம் நேற்று முறையிட்டனர். உடனடியாக விக்னேஷ் கண்ணன் விரைந்து பொதுப்பணித்துறையில் புகார் அளித்தார். அதனைத் தொடர்ந்து இன்று காலை கழிவுநீர் அப்புறப்படுத்தும் வாகனம் வரவழைக்கப்பட்டு அடைப்பு சரி செய்யப்பட்டது. இந்த பணி முடியும் வரை விக்னேஷ் கண்ணன் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் உடன் இருந்தனர். இறுதியாக பொதுமக்கள் விக்னேஷ் கண்ணனுக்கு நன்றியை தெரிவித்தனர். புதுச்சேரி சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரி மின்துறையில் நிலவும் ஆள் பற்றாக்குறை காரணமாக அடிக்கடி மின்தடை ஏற்படும் நிலையில் அதனை சரி செய்யும் ஊழியர்கள் பணி சுமை காரணமாக விபத்துக்களை சந்திக்க நேரிடுகிறது. இதனால் அவர்கள் மன உளைச்சலுக்கு உள்ளாகி வருகிறார்கள். அவர்கள் குடும்பத்தார் கவலை அடைகின்றனர் என்பதை அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும். மின்துறையில் பொறியாளர்கள் இஇ, ஏஇ, ஜேஇ மற்றும் தொழிலாளர்கள் உள்ளிட்ட எழுநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் காலியாக உள்ளது. தற்பொழுது பணியில் உள்ள ஐம்பது சதவீதம் பொறியாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் ஐம்பது வயதை கடந்த நிலையில் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அதிக பணி சுமை காரணமாக உடல்நலம் பாதிக்கப்படுவதுடன் மன உளைச்சலுக்கும் உள்ளாகிறார்கள். உடல்நலம் பாதிக்கப்படும் பல ஊழியர்கள் அடிக்கடி விடுப்பு எடுக்கும் நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். இதனால் மின்தடை ஏற்படும் பொழுது ஆள் பற்றாக்குறை காரணமாக மின்தடையை சரி செய்ய கால தாமதம் ஏற்படுகிறது. இதனால் பொதுமக்கள் அவதிக்கு உள்ளாகிறார்கள். நகர பகுதியில் பெருகி வரும் வியாபார நிறுவனங்களுக்கு ஏற்ப மின் கட்டமைப்பு முன்னேற்பாடுகளை செய்யாததால் நகர பகுதிக்கு பெருமளவில் மின் விநியோகம் செய்யக்கூடிய முக்கிய இடத்தில் இருக்கும் பழமையான மரப்பாலம் துணை மின் நிலையம் செயல்பாட்டிற்கு வந்து ஏறக்குறைய நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் முடிவடைந்த நிலையில் அதன் செயல்திறன் குறைந்துள்ளது. அங்கு கட்டமைக்கப்பட்டுள்ள மின் உபகரணம் மற்றும் மின் சாதனங்கள் அதன் திறன் காலம் கடந்து உபயோகப்படுத்துவதனால் அடிக்கடி பழுதாகி மின்தடை ஏற்படுகிறது. அதனை சரி செய்வதற்கு போதிய ஆட்கள் இல்லாததால் குறைந்த ஊழியர்கள் இரவு பகல் என்று பாராமல் பணி செய்து மின் இணைப்பு தர வேண்டி உள்ளது. இதே போலதான் அந்தந்த ஓ அண்டு எம்களில் பணிபுரியும் மின்துறை ஊழியர்கள் நிலைமை உள்ளது. இதன் காரணமாக மின்தடை சரி செய்யும் பணியின் பொழுது முழு கவனம் செலுத்த முடியாமல் கவன சிதறல்களால் மின் விபத்திற்கு உள்ளாகி வருகிறார்கள். கடந்த வாரம் முத்திரையர்பாளையம் ஓஎம்ஐ சேர்ந்த இரண்டு மின்துறை ஊழியர்கள் மின் விபத்தில் சிக்கி படுகாயமடைந்து சிகிச்சையில் இருக்கிறார்கள். அதில் ஒருவர் மேல் சிகிச்சைக்காக சென்னை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். உயிர் பிழைக்க மேல் சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள ஊழியரின் மருத்துவ செலவை இந்த அரசு ஏற்கவில்லை என்று தெரிகிறது. இந்த சம்பவம் நடந்து ஒரு வாரத்திற்குள் இருபத்தி நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாலை சாரம் என் டி மகால் ஓஎம்ஐ சேர்ந்த மின்துறை ஊழியர் மின் விபத்தில் சிக்கி படுகாயம் அடைந்து அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இப்படி மின்துறை ஊழியர்கள் மின் விபத்திற்கு உள்ளாகி வருவது அடிக்கடி நிகழும் சம்பவமாக மாறி வருகிறது. இதற்கெல்லாம் காரணம் மின்துறையில் நிலவும் ஆள் பற்றாக்குறை என்பது கண்கூடாக தெரிய வருகிறது.
இதே நிலை தொடரும் பட்சத்தில் புதுச்சேரி மின்துறையில் பணிபுரியும் மின்துறை ஊழியர் பணிசுமை காரணமாக விருப்ப ஓய்வு கோரும் நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாக தெரிகிறது. அப்படி நடந்தால் அனுபவமிக்க மின் ஊழியர்கள் பெரும்பாலானோர் பணியில் இருக்க மாட்டார்கள் என்று தெரிகிறது. ஆகவே அனுபவமிக்க மின்துறை ஊழியர்கள் உள்ள இந்த நேரத்திலேயே காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். அதன் மூலம் புதியதாக நியமிக்கப்படும் ஊழியர்கள் அனுபவமிக்க ஊழியர்களிடம் பயிற்சி பெற்றால்தான் பணிகளை சிறப்பாக செய்ய முடியும். ஆகையால் மின்துறையில் காலியாக உள்ள சுமார் நூற்றி எண்பது கட்டுமான உதவியாளர்கள் மற்றும் பொறியாளர்கள் உள்ளிட்ட எழுநூற்றி ஐம்பது காலி பணியிடங்களை பூர்த்தி செய்து ஆட்கள் பற்றாக்குறையை உடனடியாக போக்க வேண்டும். இதனால் மின் கட்டமைப்பு சம்பந்தமாக படித்த இளைஞர்கள் வேலைவாய்ப்பு பெறுவதுடன் இருமடங்கு பணிசுமை மற்றும் மன உளைச்சலுடன் பணியாற்றி வரும் மின்துறை ஊழியர்களின் பணிசுமையை குறைந்து அவர்கள் நலனில் அக்கறை செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். நடிகர் விஜய் பிறந்த நாளை ஒட்டி மிட்டா மண்டகப்பட்டு பகுதியைச் சேர்ந்த விஜய் ரசிகர்கள் ஏழை எளிய மக்களுக்கு பிரியாணி மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடினர். நடிகர் விஜயின் பிறந்த நாளை புதுச்சேரியில் உள்ள அவரது ரசிகர்கள் மாநிலம் முழுவதும் பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் புதுச்சேரி கண்டமங்கலம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட மிட்டா மண்டகப்பட்டு கிராமத்தில் நடிகர் விஜயின் பிறந்த நாளை அவர்களது ரசிகர்கள் சிறப்பாக கொண்டாடினர். அதன்படி செந்தில் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் ஏராளமான விஜயின் ரசிகர்கள் கலந்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு மதிய உணவாக பிரியாணி வழங்கியும் சிறுவர் சிறுமியர்களுக்கு இனிப்புகளை வழங்கியும் சிறப்பாக கொண்டாடினர். தொடர்ந்து விஜய் ரசிகர்கள் இரத்த தானம் வழங்கினர். இதில் மிட்டா மண்டகப்பட்டு பகுதியைச் சேர்ந்த விஜய் ரசிகர்கள் எழிலரசன், அஜய், புகழ், அலெக்ஸ், புஷ்பராஜ், சுந்தர், பூவரசன், அனிஷ், கார்த்திக், சரண், கோவிந்தன், மதி, தாஸ் மற்றும் ரசிகர்கள் பலர் உடன் இருந்தனர். மணவெளி தொகுதி ஆண்டியார்பாளையம் அரசு நடுநிலைப்பள்ளி, நல்லவாடு அரசு நடுநிலைப்பள்ளி மற்றும் தவளக்குப்பம் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆகிய பள்ளிகளில் பயிலுகின்ற ஐநூற்று எழுபத்தி நான்கு மாணவ மாணவியர்களுக்கு புதுச்சேரி அரசின் இலவச சீருடை மற்றும் பாட புத்தகங்களை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவருமான திரு செல்வம் அவர்கள் இன்று இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலையில் அந்தந்த பள்ளிகளுக்கு நேரில் சென்று மாணவ மாணவியர்களுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அந்தந்த பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்கள், ஊர் முக்கிய பிரமுகர்கள் மற்றும் மாணவ மாணவியர்களின் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
அரசு மாணவர்களுக்கு தேவையான அத்தனை உதவிகளையும் இப்போ வந்து துணி கொடுத்துட்டோம், புக் கொடுத்துட்டோம். உங்களுக்கான அந்த டைப்பருக்கான கூலியும் இந்த இன்னும் ஒரு இரண்டு தினங்களிலே வழங்க இருக்கின்றோம். ஆக அரசு பள்ளிகளில் தரமான ஆசிரியர்களை கொண்டு இன்றைக்கு நம்முடைய பள்ளியில் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. உங்களுக்கு தேவையான அத்தனை உதவிகளையும் நம்முடைய மக்கள் முதல்வர் என்ஆர் அவர்கள் தலைமையிலான அரசு செய்து கொண்டிருக்கிறது. பள்ளியிலே இதே ஒரு தனியார் பள்ளினா இந்த பள்ளியில் எல்லாரும் அறுநூறு எழுநூறு மாணவர்கள் இருப்பாங்க.
வில்லியனூர் ஸ்ரீபெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் இருபதாம் ஆண்டு ஊஞ்சல் உற்சவ விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீபெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் இருபதாம் ஆண்டு ஊஞ்சல் உற்சவ விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக காலை ஒன்பது மணி அளவில் திருமஞ்சனமும் அதனைத் தொடர்ந்து மாலை ஆலயத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ பெருமாள் ஸ்ரீபெருந்தேவி தாயாருக்கும் அபிஷேகம் நடைபெற்று ஊஞ்சல் உற்சவமும் சிறப்பு ஆராதனையும் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மருத்துவர் குல சங்க மாநில தலைவர் காசிநாதன், முடி திருத்துவோர் நல சங்க மாநில தலைவர் ராஜா ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கு வில்லியனூர் மருத்துவர் குல நாவிதர் மடம் நிர்வாகிகள் தலைவர் முருகேசன் என்கிற சேகர், துணைத் தலைவர் சேகர், உறுப்பினர் நாகராஜன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஊஞ்சல் உற்சவத்தின் பொழுது இசை வித்துவமணி ரேடியோ மற்றும் டிவி புகழ் வில்லியனூர் கோட்டைமேடு கலைமாமணி குமார் குழுவினரின் நாதஸ்வர தவில் இசை கச்சேரி மிகவும் சிறப்பு நாத சங்கமம் மங்கள இன்னிசை கச்சேரி வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை வில்லியனூர் மருத்துவர் குல நாவிதர் மடம் நிர்வாகிகள் கலைமாமணி குமார் தலைமையில் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி உப்பளம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் அவரின் தொடர் முயற்சியினால் வானரப்பேட்டை எல்லையம்மன் கோவில் தோப்பில் நிலவிய குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வு கண்டார். புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்கு உட்பட்ட வானரப்பேட்டை எல்லையம்மன் கோவில் தோப்பில் குடித்தண்ணீர் கலங்கலாக வருவதாக இந்திய கூட்டணிக்கு உப்பளம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் வாக்கு சேகரிப்பின் பொழுது அந்த பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தனர். தேர்தல் நடத்தை விதிகள் முடிந்த பிறகு இதனை சரி செய்யப்படும் என்று சட்டமன்ற உறுப்பினர் மக்களின் கோரிக்கையினை ஏற்று உறுதி அளித்தார். அதனைத் தொடர்ந்து பொதுப்பணித்துறை இளநிலை பொறியாளர் வெங்கடேஷ் அவர்களை நேரில் சந்தித்து இது குறித்து மனு அளித்தார். அங்கு புது பைப்லைன் அமைத்து முன்னூறு வீடுகளுக்கும் குடிக்க தூய்மையான குடி தண்ணீர் கிடைத்திட ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று மனுவில் குறிப்பிட்டார். அதிகாரிகள் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்களின் கோரிக்கையினை ஏற்று புதிய பைப்லைன் அமைத்து தருவதாக உறுதி அளித்தனர்.
அதனைத் தொடர்ந்து வானரப்பேட்டை எல்லையம்மன் கோவில் தோப்பில் புதிய பைப்லைன் அமைக்கும் பணிகள் இன்று நடைபெற்றது. அதனை நேரில் சென்று சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் ஆய்வு மேற்கொண்டு பணிகளை பார்வையிட்டார். மேலும் உப்பனாறு வாய்க்கால் சீரமைப்பு பணி நடைபெற்றது. அப்பொழுது அதிகாரிகளை அழைத்து அங்கு அருகில் உள்ள குறுகிய சந்து நடைபாதையினை சீர் செய்து கொடுங்கள் என்று கோரிக்கை வைத்தனர். உடன் தொகுதி செயலாளர் சக்திவேல், இளைஞர் அணி ராஜி, கிளை செயலாளர் சந்துரு, காளப்பன், ராகேஷ், திமுக நிர்வாகிகள் ராஜி, கவி, ரகுமான், சித்தார்த் ஆகியோர் உடன் இருந்தனர். சென்னையில் நடைபெற்ற மிஸ்டர் சவுத் இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிகழ்ச்சியில் புதுச்சேரியில் இருந்து கலந்து கொண்ட வீரர்கள் வெற்றி பெற்று தங்கப் பதக்கங்களையும் விருதுகளையும் வென்றனர். முத்தமிழ் கலைஞர் கிளாசிக் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, மிஸ்டர் சவுத் இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சென்னை ட்ரிப்ளிகேன் அரசு உயர்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. மிஸ்டர் சவுத் இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிகழ்ச்சியில் இருநூற்றி ஐம்பது பேரும், இதில் புதுச்சேரியை சேர்ந்தவர்கள் இருபது பேரும் கலந்து கொண்டனர். மாஸ்டர் மணிவண்ணன் எழுபது கிலோ பிரிவில் தங்கப்பதக்கம் வென்றார் மற்றும் அனைத்து பிரிவுகளிலும் வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றார். Anandavel best of eleven, best of six, Stephen Raj best of six, Hussain best of eleven, Saravanan எண்பது கிலோ பிரிவில் நான்காம் பரிசு. கிட்ஸ் பாடி பில்டிங் போட்டியில் ரிஷி ருத்ரன், ஆதிஷ் பிபீஸ்வரன் வெற்றி பெற்று பதக்கங்களை வென்றனர். இந்த நிகழ்ச்சியில் மணிவண்ணன், உசேன், ஸ்டீஃபன் ராஜ், சரவணன், ஆனந்தவேல், முகமது ஷரீப் மற்றும் குழந்தைகள் பாடி பில்டிங் போட்டியில் ரிஷி ருத்ரன், ஆதிஷ், விபீஸ்வரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். லாஸ்பேட்டை அரசு மகளிர் பொறியியல் கல்லூரியில் பத்தாவது சர்வதேச யோகா தின விழா சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி லாஸ்பேட்டை அரசு மகளிர் பொறியியல் கல்லூரியில் பத்தாவது சர்வதேச யோகா தின விழா சிறப்பாக நடைபெற்றது. கல்லூரி பொறுப்பு முதல்வர் பால்ராஜ் சுவாமி மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள் கூறி விழாவினை தொடங்கி வைத்தார். பிப்மேட் நோடல் அதிகாரி காந்தி மோகன், கல்லூரி துறை தலைவர்கள் சார்லஸ், கண்மணி, ராஜலட்சுமி, வெங்கடேச பிரபு, சரவணவேல், பேராசிரியர்கள் பத்மராஜ், கார்த்திகேயன், சந்திரசேகர், இளையராஜா, கவியரசன், பாலகுரு, நிர்மல்ராஜ், ஸ்ரீனிவாசன், வேல்விழி, ஜெயபிரதா, பயிற்றுநர்கள் செல்வம், தாமோதரன், சரவணகுமார், சுந்தரம், சிவமூர்த்தி, ராஜாங்கம் முதலானவர்கள் விழாவில் பங்கேற்று சிறப்பித்தனர். யோகாவின் சிறப்புகள் பின்பற்ற வேண்டியதன் அவசியம் குறித்து பேராசிரியர் சாய்ராம் சுந்தரம் பேசினார். உடற்கல்வி இயக்குநர் ராஜேந்திரன் விழாவிற்கான ஏற்பாடுகள் செய்து பல்வேறு யோகாசனங்களின் செய்முறைகள் மற்றும் தியான முறைகளை விளக்கி பயிற்சி அளித்தார். யோக பயிற்சியால் உடல் மனநலனை மேம்படுத்த முடியும். ஒழுக்கம், அமைதி முதலான நற்குணங்கள் வளரும். எனவே பேராசிரியர்கள், மாணவிகள் உள்பட அனைவரும் தினமும் யோக பயிற்சி செய்ய வேண்டும் என்று உடற்கல்வி இயக்குநர் ராஜேந்திரன் பயிற்சியின் பொழுது கூறினார். மாணவி நிறைமொழி மேம்பட்ட யோகா பயிற்சிகளை சிறப்பாக செய்து காண்பித்தார். அவரை அனைவரும் பாராட்டினர். கல்லூரி மாணவிகள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு யோகாசனங்களை கற்று பயன் அடைந்தனர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி எமர்ஜென்சி என்ற மிசா என்னும் கொடிய சட்டத்தை நாட்டு மக்கள் மீது திணித்து அதன் மூலம் மக்களுக்கு ஏற்பட்ட கொடுமைகளையும் நெருக்கடிகளையும் நினைவுபடுத்தும் வகையில் இன்று புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி தலைமை அலுவலகத்தில் கருப்பு தின கருத்தரங்கம் நடத்தப்பட்டது. இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் திரு ராம ஸ்ரீனிவாசன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு எமர்ஜென்சி காலகட்டத்தில் பொதுமக்கள் மற்றும் அனைத்து கட்சியின் தலைவர்கள் அனுபவித்த இன்னல்களையும் ஆர் எஸ் எஸ் ஜனசங்கத்தின் தொண்டர்கள் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் இரண்டரை ஆண்டுகள் கடும் சிறைவாசம் அனுபவித்ததையும் மற்றும் லட்சக்கணக்கான ஆர் எஸ் எஸ் ஜனசங்கத்தினர் தலைமறைவு இயக்கம் மற்றும் போராட்டங்கள் நடத்தி மக்களுக்கு விழிப்புணர்வினை ஏற்படுத்தினர். இதன் மூலம் இந்திரா காந்திக்கு நெருக்கடி கொடுத்ததை பற்றி விளக்க உரை ஆற்றினார்கள். மேலும் இதுவரை காங்கிரஸ் ஆட்சியில் அரசியல் அமைப்பு சட்டத்தை எழுபத்தி ஐந்து முறை திருத்தியும் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு பிரிவை பயன்படுத்தி தொன்னூறு முறை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளை கலைத்தது மற்றும் எமர்ஜென்சி சமயத்தில் ஏழு லட்சத்திற்கும் மேற்பட்ட குடிசை வாசிகளை டெல்லியில் இருந்து வெளியேற்றியதும் எண்பத்தி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட ஆண் மற்றும் பெண்களை வலுக்கட்டாயமாக குடும்ப கட்டுப்பாடு செய்தது போன்ற காங்கிரசின் கொடுமையான அரசியல் அமைப்பு சட்டத்தை புறக்கணித்து நாட்டு மக்களுக்கு எதிராக ஜனநாயக படுகொலைகளை செய்தார்கள் என்பதை நினைவுபடுத்தினார். இந்த நிகழ்ச்சிக்கு மாநில தலைவர் மாண்புமிகு செல்வ கணபதி எம்பி தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் Thiru V P Ramalingam, Thiru R B Ashok Babu சட்டமன்ற உறுப்பினர், திரு சிவசங்கரன் சட்டமன்ற உறுப்பினர், பொதுச் செயலாளர்கள் எஸ் மோகன்குமார், மௌலி தேவன் உள்பட மாநில மாவட்ட அணி தொகுதி நிர்வாகிகள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மீண்டும் முக்கிய செய்திகள். திண்டிவனம் அருகே நேருக்கு நேர் இருசக்கர வாகனம் மோதல். இரண்டு பேர் சம்பவ இடத்திலேயே பலி. உடன் வந்த இரண்டு பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதி. அரசு பேருந்தில் தவறவிட்ட நகைகள் மற்றும் பணத்தை போலீசில் ஒப்படைத்த நடத்துனர் மற்றும் ஓட்டுநரின் செயல். பொதுமக்கள் பாராட்டு. பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டம். இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.